வணக்கம். திண்டுக்கல் சர்வசாஸ்திர வித்யாபீட நிறுவனர் முனீஸ்வரன்ஜி பேசுகிறேன். சார்வரி வருட புத்தாண்டு பலன்கள். விருச்சிகம் ராசியினர். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 1 2 3 4 பாதங்கள், கேட்டை 1 2 3 4 பாதங்கள். காலபுருஷ தத்துவத்தில் 8வது ராசி விருச்சிக ராசியாகும். எந்த ஒரு காரியத்தையும் திறமையாக செய்து முடிக்கக்கூடியவர்கள், மற்றவர்களை அடக்கி ஆளும் தன்மை கொண்டவர்கள். விருச்சிக ராசியினர் அனைவருக்கும் என் இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கும் கிரகமான சனி பகவான் திருக்கணிதப்படி இவ்வாண்டு முழுவதும் முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டில் சஞ்சரிப்பதால் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி மேல் வெற்றி அடைவீர்கள். உங்களது நீண்ட நாள் கனவுகள் எல்லாம் நிச்சயம் நிறைவேறும். ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மருத்துவ செலவுகள் இனி உங்களுக்கு இல்லை. உங்களது கையிருப்பு அதிகரிக்கும் யோகம் உண்டாகும். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். தொழில் வியாபாரம் சிறப்பான லாபம் கிடைக்கும். போட்டிகள், மறைமுக எதிர்ப்புகள் உங்களை விட்டு விலகிவிடும். தடைப்பட்ட வாய்ப்புகளை எல்லாம் மீண்டும் பெறுவீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் தொழிலாளர்கள் உறுதுணையாக செயல்படுவார்கள். வெளியூர் மற்றும் வெளிநாட்டு தொடர்புடைய வாய்ப்புகள் உங்களுக்கு வளர்ச்சியை தரும். பயணங்களால் அனுகூலம் உண்டாகும். தேவைக்கு தகுந்த அளவு பணவரவும் சிறப்பாக இருக்கும். குடும்ப தேவைகள் நீங்களே பூர்த்தி செய்து விடுவீர்கள். குரு பகவான் ஆனி 15 முதல் கார்த்திகை 5 வரை 30/6/2020 முதல் 20/11/2020 வரை உங்களது தனஸ்தானமான 2ஆம் வீட்டில் சஞ்சரிக்க இருப்பதால் உங்கள் குடும்பத்தில் திருமண முயற்சிகளில் சாதகமான பலன்களை அடைய இயலும். கொடுக்கல் வாங்கலில் சிறப்பான லாபம் உண்டாகும். குழந்தைகள் வகையில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகள் நடைபெறும். ராகு 8லும் கேது 2லும் புரட்டாசி 7 23/9/2020 வரையும், அதன்பின் ஜென்மராசியில் கேதுவும் 7இல் ராகுவும் சஞ்சரிக்க இருப்பதும் சாதகமற்ற அமைப்பு. எனினும் ராகு கேதுவுடன் கூடிய விநாயகப் பெருமானை வழிபட்டு வந்தால் அது சாதகமாக மாறும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதால் விட்டு கொடுத்து போகுதல் நல்லது. 30/6/2020 வரையும் அதன்பின் கார்த்திகை 20/11/2020 முதல் முயற்சி ஸ்தானமான 3லும் குரு பகவான் சஞ்சரிக்க உள்ள காலத்தில் பண விஷயத்தில் சிக்கனத்துடன் செயல்பட்டு வாருங்கள், நல்லது நடக்கும். சனி பகவான் ஆண்டு முழுவதும் சாதகமாக செயல்படுவதால் பொருளாதார பலன்கள் படிப்படியான முன்னேற்றங்களை உங்களுக்கு கொடுத்து வெற்றி பெற வைப்பார். சனி பகவானின் குருநாதார் ஆகிய பைரவரையும் ஆஞ்சநேயரையும் வழிபட்டு வாருங்கள். வாழ்வில் வளம் பெறுங்கள். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்கள் ஆரோக்கியம் மிகவும் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் சுபிட்சமாக இருப்பார்கள். மருத்துவ செலவுகள் இனி கிடையாது. எந்த விதமான எதிர்ப்புகளையும் சமாளிக்கக்கூடிய வலிமை, ஆற்றல், நேர்மறை எண்ணங்கள், நேர்மறை சக்திகள் கூடும். ஈசன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தையும் பொருளாதாரத்தையும் பொறுத்தவரை சனி பகவான் மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் சுபிட்ச நிலை அதிகரிக்கும். சிறப்பான பொருளாதார நிலை உண்டாகும். தொட்டதெல்லாம் துலங்கும், நினைத்ததெல்லாம் நிறைவேறும். திருமண பேச்சுவார்த்தைகள் கூடி வரும். புதிய வீடு, புதிய மனை, வாகனங்களை வாங்கலாம். பழைய வீடுகளை மராமத்து பார்க்கலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உயர்வடைவீர்கள். ராஜ மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். உங்களின் நிர்வாகத்திறனும் செயலாக்கமும் அனைவரையும் வியப்படையச் செய்யும். உயர் பதவிகள் உங்களை தேடி வரும். புதிய வேலை தேடும் மாணவர்களுக்கு உங்களது தகுதிக்கேற்ப வேலைகள் சம்பளத்துடன் அமையும். வெளியூர் மற்றும் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புபவர்களுக்கு அவர்களின் தகுதிக்கேற்ப அவை நிறைவேறும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை இந்த ஆண்டு ஒரு பொற்காலம். நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டு தொடர்புகள் லாபம் தரும். கூட்டாளிகள் நட்புடன் செயல்படுவர். உங்கள் தொழிலாளிகளின் உதவியும் உங்களுக்கு அபிவிருத்தியை பெருக்கும். உங்கள் எதிரிகளும் உங்களுக்கு நண்பர்களாக மாறுவார்கள். பெண்களை பொறுத்தவரை பணவரவு தாராளமாக இருக்கும். நகை சேரக்கூடிய காலம். குழந்தைகளால் மகிழ்ச்சி நிலவும். ஆன்மீக பயணம், தெய்வீக பணிகளில் ஈடுபாடும் அதிகரிக்கும். சிலர் பூமி, மனை, வண்டி, வாகனம் வாங்குவீர்கள். உற்றார் உறவினரிடம் நண்பர்களிடமும் பேச்சில் பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. முயற்சிகளில் மிகுந்த மேன்மையடைய இயலும். கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். ஒற்றுமை குறையாது ஈசன் அருளால். கொடுக்கல் வாங்கலை பொறுத்தவரை சரளமாக இருக்கும். பெரிய முதலீடுகளை ஈடுபடுத்தி முன்னேற்றம் அடைவீர்கள். எதிரிகளும் நண்பர்களாக மாறக்கூடிய காலம் இது. கோர்ட் வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். சர்ப்ப கிரகங்களாகிய ராகுகேதுக்கள் சாதகமின்றி சஞ்சரித்தாலும் ஆண்டு முழுவதும் சனி பகவான் சஞ்சரிப்பதால் சகல விதத்திலும் லாபங்களை பெறலாம். சர்ப்பங்களை தலையிலே அணிந்த பெண் தேவதைகளை வழிபட்டு வருவதால் சர்ப்ப கிரகங்களையும் சாதகமாக மாற்றிக்கொள்ள இயலும். சனி மூன்றில் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு மக்களின் ஆதரவு பெருகி வரும். எதிர்பாராத பதவிகள் உங்களை தேடிவதற்கான வாய்ப்பு உண்டு. சமூகத்தில் நல்ல பெயர் எடுப்பீர்கள். உங்கள் பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உண்டாகும்.
விவசாயிகளை பொறுத்தவரை உழைப்பிற்கேற்ற பலன் கிடைக்கும். மகசூல் பெருகும். நல்ல விலை பெறுவீர்கள். கால்நடைகளால் ஆடு, மாடு, கோழி இவற்றால் லாபம் கிடைக்கும். புதிய பூமி மனை வாங்குவீர்கள். அசையாத சொத்துக்கள் வகையில் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். பங்காளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் அனைத்தும் நீங்கி வெற்றி பெறுவீர்கள். கலைஞர்களை பொறுத்தவரை மிகவும் சிறப்பான ஒரு காலம் இது. உங்களுக்கு வேண்டிய அனைத்து வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். அதனால் உயர்வீர்கள். உங்கள் தேவைகள் நிறைவேறும். மாணவ மாணவியரை பொறுத்தவரை நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும். நீங்கள் உங்கள் கவனத்தை குவித்து படித்தால் வாழ்க்கையில் நீ நினைத்த லட்சியத்தை அடைவதற்கு இறைவன் உறுதுணையாக இருப்பார். விருச்சிக ராசியினர் அனைவருக்கும் எல்லாம் உள்ள முருகப்பெருமான் அனைத்து செல்வங்களையும் அருள வேண்டும் என்று வேண்டி வணங்கி வாழ்த்துகிறேன். நன்றி. முனீஸ்வரன் ஜி, திண்டுக்கல். இவை அனைத்தும் பொதுவான பலன்களாகும். உங்கள் சுய ஜாதகத்தின்படி சில பலன்கள் மாறுபடலாம். உங்கள் குடும்ப ஜோதிடரை அணுகவும். நீங்கள் விரும்பினால் எங்களையும் அணுகலாம். எங்களது அலைபேசி 8903551587. நன்றி, வாழ்த்துக்கள்.